Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, லாஸ்ட் ஒரு 2 டேஸாக வந்துட்டு நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய 1-2 மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு தெரியும். நம்ம டெய்லி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோஸ் அப்படின்றது இல்லையா, அதை வந்துட்டு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். டெய்லி வந்துட்டு நடக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு ரூபத்தில் அது ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்போம். பட் லாஸ்ட் 2 டேஸாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, சரி ஓகே, இது வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகாது போல், இது வந்துட்டு தேவையில்லாத ஒரு விஷயம் போல், நம்ம தேவையில்லாமல் நிறைய எஃபோர்ட் போடுறோம் போல் அப்படின்ற மாதிரி வந்துட்டு எனக்கு பர்சனலாக தோணுனதுனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதை குவிட் பண்ணிட்டா என்ன, சரி போதுமே அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துட்டு லாஸ்ட் 2 டேஸாக நம்ம வந்துட்டு வீடியோஸ் அப்படின்றது எடுக்க கிடையாது. இப்பயுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ எடுக்கிற ப்ராசஸ் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நம்ம பண்ணணுமா வேணாமா அப்படின்ற ஒரு எப்படி சொல்கிறது ஒரு குழப்பத்தோடய உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா சடனாக ஒரு வீடியோ அப்படின்றது வந்துட்டு கண்டப்படுது, ஒரு இன்ட்ரோ வீடியோ அப்படின்றது வந்துட்டு. ஸோ தமிழ் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அது என்ன இன்ட்ரோ வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. vj siddhu vlogsனுடைய ஃபவுண்டரு, அது மட்டும் இல்லாமல் ஃப்ராங்க் மூலயமா வந்துட்டு இன்னைக்கு ஒரு தனியான சேனல் அப்படின்றத தொடங்கி கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கக்கூடிய vj siddhu இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு படம் எடுக்க போறாரு. அந்த படத்துக்கான இன்ட்ரோ அப்படின்றத வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இளவரசன் சார்பான லெஜண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் வேல்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த நிறுவனத்தின் தலைவரான ஐசரி கணேஷார், இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஃபன் ப்ரோமோ அப்படின்றத வந்துட்டு வெளியாகுது. பார்த்தோன்னே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, ச்சே நம்ம தலைவன் பாரு vj siddhu வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யூடியூப்ல இருந்து கோலிவுட்டுக்கு போக போறாரு, தலைவன் வேற ரகம் அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சடனாக வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, நம்ம மைண்ட்ல ஒரு சில விஷயங்கள் ஹிட் பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு விஷயம் அப்படின்றது ஹிட் பண்ணுச்சு. ஸோ vj siddhu vlogs அப்படின்றது வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ பெரிய சேனலாக இருந்தாலும் கூட பார்த்தோம் அப்படின்னா vj siddhu இருக்கார் இல்லையா, அவருடைய கெரியர் வந்துட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு வாட்ச் பண்ணக்கூடிய பலருக்குமே வந்துட்டு தெரியும் அவர் பட்ட கஷ்டம் அப்படின்றது இருக்கு இல்லையா. ஸோ பிளாக் ஷிப்பில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபன் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஷோ மூலியமாக தான் பார்த்தோம் அப்படின்னா விஜே சித்துவெல்லாம் எனக்கு வந்துட்டு தெரியும். அவர் அதுக்கு முன்னாடிலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா பல வருஷங்களாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரியோ மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா. ஸோ vj siddhu, ரியோ, இன்னும் சொல்ல போனோம்னா ரியோக்கு சான்சஸ் அப்படின்றதே கிரியேட் பண்ணி கொடுத்தவரே vj siddhu தான் அப்படின்ற மாதிரி பல ஸ்டேஜஸ்ல வந்துட்டு ரியோவே அதை ஓப்பனாக சொல்லியிருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எந்த ஈகோவுமே கிடையாது, நான் இன்னைக்கு இங்கே இருக்கேன் அப்படின்னா சன் மியூசிக்கில் வந்த சான்சஸ்லாம் வந்துட்டு ஒரு விதத்தில் ரியோவால் வந்த சான்சஸ், ஐ மீன் vj siddhu இருக்கார் இல்லையா, அவரால் வந்த சான்சஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருந்த vj siddhu வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஓனா ஒரு மூவி அப்படின்றது பண்ண போறாரு. அது வந்துட்டு அந்த மூவியில் அவர் தான் ஹீரோவே அப்படின்ற மாதிரியான நியூஸ் இருக்கு இல்லையா, அது கேட்கறதுக்கே வந்துட்டு நம்ம வீட்டில் ஒருத்தர் ஜெயிச்சா ஒரு சில ஃபீல் அப்படின்றத விட அது எல்லாரும் ஜெயிச்சாலுமே வந்துடாது. பட் vj siddhu வந்துட்டு ஜெயிக்கிறாரு அப்படின்றது அந்த படம் எடுத்து அந்த படம் ஓடுது, அது வந்துட்டு சுமாராக இருக்குது, இல்லை சூப்பர் ஹிட் ஆகுது அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி vj siddhu வந்துட்டு படம் எடுக்க போறாரு அப்படின்ற நியூஸ் இருக்கு இல்லையா, அதுவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரொம்ப பெரிய சக்ஸஸாக தான் என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லலாம். ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து பல கனவுகளோட ஆரம்பித்த ஒரு பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏதாவது பெருசாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிலாம் தெரியாமல் வந்துட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பையன் பல வேலைகள் அப்படின்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா டிஜிட்டல் மீடியாக்குள்ளே வராரு. டிஜிட்டல் மீடியாக்குள்ளே வந்ததுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜெயா டிவியில் ஒரு சில ஷோஸில் ஆங்கராக அவர் நிற்கிறாரு. பட் ரியோ வந்துட்டு ஆங்கராக ஜெயிச்ச அளவுக்கு விஜய் சித்துவால் ஜெயிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராங்க் வீடியோஸ்லாம் தொடர்ந்து எடுத்தாலும் கூட தனக்குன்னு சொல்லி ஒரு ஐடென்டிட்டி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுனான சமயத்தில் தான் இந்த vj siddhu vlogs அப்படின்றது இருக்கு இல்லையா, என்னானாலும் சரிடா வந்தால் வருது போனால் போகுது, பட் நான் வந்து ட்ரை பண்ணியே ஆவேன் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டோட தான் vj siddhu vlogs அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரி ஆரம்பித்து உள்ளே வராப்புல. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறமா அதன் மூலியமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணுற சுச்சுவேஷன் தான் அவர் டீம்மேட் ஒருத்தர் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லை மீறிட்டாரு vj siddhu. Vj siddhu பண்ணது தப்புங்க, அவருடைய சேனலை வந்துட்டு எல்லாருமே அன்ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான இஷ்யூஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ vj siddhu ஜெயிக்கிறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு vj siddhu ஜெயிக்கிறாரு அப்படின்றத தாண்டி ஏதாவது ஒன்று பண்ணிட முடியாதா, ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம மேலே வந்துட மாட்டோமா, பெருசாக ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்ற கனவோட தினம் தினம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய பல யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2 நாள் நிப்பாட்டின வீடியோ அப்படின்றது வந்துட்டு பார்த்தோம்னா, ச்சே இந்த மனுஷன் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம், இந்த மனுஷனை மாதிரி ஃபாலோவர்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். பட் நம்ம அதுக்கான எஃபோர்ட் வந்துட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்றத தாண்டி அது நடக்கிற வரைக்கும் போடணும் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்திருக்கிறது vj siddhu அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா vj siddhu கோலிவுட்குள்ளே போகிறாரு அப்படின்றத தாண்டி நீ என்னப்பா எதோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பர்சனலாக நம்ம மனசுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா தோணும். அதை வந்துட்டு ஷேர் பண்ணுறதுக்கு வந்துட்டு நமக்கு எப்படி ஷேர் பண்ணுறது அப்படின்னா தெரியாது. பட் அதை ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ட் வந்துட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த வீடியோ பார்த்ததுலேருந்தே ச்சே இந்த மனுஷன் ஜெயிச்சிட்டாங்க, இந்த மனுஷன் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், நான் சின்ன பையனாக இருக்கும்போதுலேருந்து பார்த்த ஒரு மனுஷன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபைனலாக ஹீரோ ஆக போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வேல்ஸ் யூனிவர்சிட்டி மாதிரியான ஒரு நம்பகமான ப்ரொடக்ஷனில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆர்ஜே பாலாஜி இருக்கார் இல்லையா, அவரை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் அவருடைய முதல் படம் அப்படின்றத எடுக்கும்போது வேல்ஸ் யூனிவர்சிட்டி தான் நம்பியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படின்றதே ஒரு ரொம்ப பெரிய நல்ல விஷயமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தோம்னா ஒரு சில ரூமர்ஸ்லாம் வந்துட்டு vj siddhu ஹீரோ ஆக போகிறாராமா, அப்பா படம் எடுக்க போகிறாராமா அப்படின்ற மாதிரியான ரூமர்ஸ்லாம் வந்திருந்தாங்க கூட அதை அஃபீஷியலாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு அவங்க சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணுறது அப்படின்றது இருக்கு இல்லையா, பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சரி ஓகே பர்சனலாக என் மனசுக்குள்ளே வந்துட்டு ஓகே நம்ம மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம், ரீஸ்டார்ட் பண்ணி தான் வருவோம், நம்ம இப்போ அமைதியாக இருந்தோம் அப்படின்னா எதுவுமே மாற போகிறது கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட்டை வந்துட்டு நம்ம போட்டு தான் பார்ப்போம், என்ன ஆகிடும், என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு நமக்கும் இந்த மாதிரியான டேர்னிங் பாயிண்ட்ஸான டே அப்படின்றது வந்துடாதா அப்படின்ற ஒரு ஆசையோட மறுபடியும் நம்மளுடைய ஜேர்னி அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் மறுபடியும் பல வீடியோஸ் அப்படின்றது போட தான் போகிறோம். ஸோ நீங்கள் vj siddhu hero ஆக போகிறத பற்றி இருக்கு இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தடா, பை பை.